அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 3ல் சுக்கிரன் உள்ள ஜாதகருக்கு கலைத்துறை, இசை ஆகியவைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். ஜாதகருடைய 3 வயதில் அவர் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மேலும் ஜாதகருக்கு 3 வயதில் அவர் குடும்பத்தில் புதிய வாகனங்கள் வாங்குவார்கள். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஜாதகருடைய கையெழுத்து அழகாக இருக்கும். ஜாதகர் நன்றாக பாடுவார். அடிக்கடி இவர் வாகனத்தை மாற்றுவார். கம்ப்யூட்டர், வாகனங்கள் போன்றவைகளின் மேல் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். ஜாதகரின் அத்தை மிகவும் தைரியசாலியாக இருப்பார். ஜாதகரின் அத்தை சுயமாக வாகனங்களை ஓட்டுவார்.